Question.
எந்த நாட்டின் குவாண்டம் வழிசெலுத்தல் அமைப்பை அமெரிக்க X-37B விண்வெளி விமானம் இப்ஸ்க்கு பதிலாக பரிசோதிக்க உள்ளது?
Option A.
Russia.
Option B.
China.
Option C.
America.
Option D.
India.
The correct answer is.
America.
Question.
ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் IADWS முதல் விமான சோதனை ஒடிசா கடற்கரையில் எந்த அமைப்பு வெற்றிகரமாக நடத்தியது?
Option A.
ISRO.
Option B.
HAL.
Option C.
DRDO.
Option D.
BEL.
The correct answer is.
DRDO.
Question.
புதிய EPM திட்டத்தின் கீழ் ஏற்றுமதியை அதிகரிக்கவும், இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவளிக்கவும் அரசாங்கம் அறிமுகப்படுத்திய புதிய திட்டங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட செலவு எவ்வளவு?
Option A.
ரூ. 15,000 கோடி.
Option B.
ரூ. 20,000 கோடி.
Option C.
ரூ. 25,000 கோடி.
Option D.
ரூ. 30,000 கோடி.
The correct answer is.
ரூ. 25,000 கோடி.
Question.
ISRO எந்த ஆண்டுக்குள் மனித சந்திர தரையிறக்கத்தை அடைய இலக்கு வைத்துள்ளது?
Option A.
2030.
Option B.
2035.
Option C.
2040.
Option D.
2045.
The correct answer is.
2040.
Question.
சீனா எந்த வர்த்தக பாதையின் மூலம் இந்தியாவுடன் வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ளது?
Option A.
Nathu law.
Option B.
Lipulekh கணவாய்.
Option C.
Shipki law.
Option D.
Karakoram கணவாய்.
The correct answer is.
Shipki law.
Question.
ISRO எந்த திட்டத்திற்காக தயாராகி வருகிறது, அதற்காக சமீபத்தில் முதல் ஒருங்கிணைந்த ஏர்டிராப் சோதனையை நடத்தியது?
Option A.
Chandrayaan -4.
Option B.
Mangalyaan -2.
Option C.
Gaganyaan.
Option D.
Aditya L1.
The correct answer is.
Gaganyaan.
Question.
துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக NSA நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்?
Option A.
Ajit Doval.
Option B.
Vikram Misri.
Option C.
Anish Dayal Singh.
Option D.
P. K. Mishra.
The correct answer is.
Anish Dayal Singh.
Question.
உத்தரபிரதேசத்தில் சொத்து பரிவர்த்தனைகளை டிஜிட்டல் மயமாக்க எந்த அமைப்பு செயல்படுத்தப்படுகிறது?
Option A.
Aadhaar அடிப்படையிலான சரிபார்ப்பு.
Option B.
Blockchain தொழில்நுட்பம்.
Option C.
QR குறியீடு அடிப்படையிலான சரிபார்ப்பு.
Option D.
கைரேகை அங்கீகாரம்.
The correct answer is.
QR குறியீடு அடிப்படையிலான சரிபார்ப்பு.
Question.
மத்திய பிரதேசத்தில் உள்ள எந்த புலிகள் காப்பகத்தில் அழிந்து வரும் மணல் கவுதாரிகள் உள்ளன?
Option A.
Bandhavgarh புலிகள் காப்பகம்.
Option B.
Kanha புலிகள் காப்பகம்.
Option C.
நௌராதேஹி புலிகள் காப்பகம்.
Option D.
பன்னா புலிகள் காப்பகம்.
The correct answer is.
நௌராதேஹி புலிகள் காப்பகம்.
Question.
குஜராத்தில் விவசாயத்தை மாற்றியமைக்கும் விவசாயத்தில் சூரிய சக்தியை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் திட்டத்தின் பெயர் என்ன?
Option A.
PM Kisan.
Option B. Option C. Option D.
PM Krishi Sinchai Yojana.
The correct answer is.